அன்பு தமிழ் கீதாவின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி, இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க இலங்கையிலிருந்தால் நம்மக்கிட்ட முழுசாக ஃபிக்ஸடாக பல்செட் கட்டிக்கணும் அப்படின்னு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா 55 வயசாகும். அவங்க வந்து கைட்டு மாற்ற பல்செட்டை மேலே தாடையில் போட்டிருந்தாங்க. கீழே தாடை முன் பற்களும் ஆடிட்டு இருந்தது. கடவா பல்லு அவங்க எழுந்துட்டாங்க. இந்த கைட்டு மாற்ற பல்செட்டு போடுறதுனால அவங்க வந்து ரொம்பவே அவதிப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து ஒரு தொழில் அதிபராக தான் இருக்காங்க. அவங்க 4 பேர்கிட்ட அவங்க பேசும்போது மேலே தாடையில் போட்டு இந்த கயிட்டு மாற்ற பல்செட்டு விழுந்துடும். அப்போ நான் அவங்கக்கிட்ட எதுவுமே பேசாமல் உள்ளே ஓடிடுவேன். அப்போ அவங்க என்னை தப்பாக நினச்சிட்டு நிறைய பேர் இதால் விரோதமும் ஆயிருக்கு. என்னோட கண்டிஷன் அவங்களுக்கு புரியாது. ஆனால் இதால் நான் வந்து நிறைய பேர் நண்பர்கள் எல்லாம் நான் ரொம்பவே இழந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாகவே நம்மக்கிட்ட பேசினாங்க. அவங்களுக்கு மேலே தாடையிலையும் கீழே தாடையிலையும் இம்ப்ளான்ட்டும் பொறுத்துட்டு மேலே தாடையில் ஒரு டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே நம்ம வந்து ப்ரொவிஷனல் டீத், அதாவது டெம்பரரி பல்லு நம்ம கொடுத்துட்டோம். 6 மாதம் கழிச்சிட்டு வந்து பர்மனெண்ட் பல்லு மாற்ற சொன்னோம். சில காரணங்களால் அவங்களுக்கு 6 மாதத்துலேயே அவங்களால வர முடியல. அதனால் ஒரு வருஷம் கழிச்சு தான் அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது இம்ப்ளான்ட் எல்லாமே நல்லாவே செட் ஆகிருந்தது. அதுக்கப்புறமா அவங்க டெம்பரரி பல்லு எடுத்துட்டு பர்மனெண்ட் பல்லு அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம். இந்த ஒரு வருஷத்தில் அவங்க ட்ராவல் பண்ண சந்தோஷத்தையும் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றது, இப்போ அவங்களுக்கு கொடுத்த பல்லெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற சந்தோஷத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். நான் வந்து இலங்கையிலேருந்து வந்திருக்கேன். ஆனால் இங்கே வந்து நான் வந்து ஃபோன் பண்ணி கீதா மேடத்தை கேட்டேன், எனக்கு பல்லு இப்படி சாப்பிட முடியாது, ஏன்னா நான் வந்து அந்த பல்லு கட்டியிருக்க வந்து கலண்டு கலண்டு விழும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து நான் எனக்கு ஒரு பல்லு பிடுங்குறண்டாலே சரியான பயமாக இருந்தது. என்னென்று கீழே இருக்கிற பல்லெல்லாம் பிடுங்கிட்டு புதுசாக செய்ய போயிடணுன்றது ஒரு பயமாக இருந்தது. ஆனால் உண்மையில பயந்து பயந்து தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தோடனே பார்த்தால் எனக்கு ஒரு மருந்தொண்டை ஏற்றி தான் அவையல் அந்த ஊசி அடிக்கிறதே எனக்கு ஒரு அதில் வலி தெரியலை. அப்படித்தான் செஞ்சேன். ஒரு வலியும் எனக்கு கிடைக்கல, தெரியலை. அது போக அவ்வளோ பேரும் ஒரு அன்பான ஆட்கள் வந்து அன்பாக எப்படி சொல்கிற அன்பு அவ்வளோதான். அவங்களோட அன்பே எனக்கு ஒரு மருத்துவம் மருந்து மாதிரி அப்படி ஒரு இதாக இருந்தது. எல்லோரும் நல்லா அன்பாக பார்த்தவியல். அதே மாதிரி நான் திருப்பி அதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு வலியும் எனக்கு அந்த 12 அந்த கொஞ்சம் கொஞ்சம் சாதுவாக ஒரு வலி இருந்தது. அதுவும் பிறகு ஒரு கொஞ்சம் 10 நிமிஷத்தால் அதுவும் போயிட்டுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு கீழ் வரி அவ்வளோ பல்லும் பிடுங்கித்தான் அன்றைக்கே இம்ப்ளான்ட் பண்ணினவியல். ஒரு இதுவும் இல்லை, பயப்பட தேவையில்லை. யாரும் செய்கிறேன்டால் துணிஞ்சு வாங்கோ. ஏனென்றால் வந்து சும்மா கரடி மாட்டுற பல் செட்டை போடாதீங்க தயவு செய்து. நான் எந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் இது வந்து நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக அது சொந்த பல்லு மாதிரி இருக்கும். எங்களோட அதை விட பெட்டர்ன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கும். அது அப்புறம் திருப்பி ஒரு வருஷம் தாண்டி திருப்பி வந்து இப்போ நிரந்தரமான பல் செட் போட்டாச்சு. எல்லாருமே எங்களுக்கு விரும்பின மாதிரி செய்து தந்தவியல். நீங்களும் அதே மாதிரியே வந்து செய்யுங்கோ. ஒரு தரம் பயப்பட தேவையில்லை. ஒரு ஐயோ பல்லு பிடுங்குறதுக்கு பயமாக இருக்குமென்று ஒரு தரமே பயப்பட தேவையில்லை. இது வந்து யூடியூப்புக்காண்டி சும்மா நடிச்செடுக்க இல்லை, இது உண்மையான கதை.
நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை, தாராளமாக வந்து செய்யலாம். நீங்கள் யாருமே செய்யலாம். அது போக இங்கே வந்துட்டு போக மனசு வராது. அவ்வளோத்துக்கு எல்லாரும் அன்பான ஆட்கள். எனக்கு சரியான விட்டு போக கவலையாக இருக்குது. அவையில எப்படி சொல்கிறது, உண்மையிலேயே எங்களை ஃபெமிலியில் இருக்கிற ஆட்கள் மாதிரி தான் இருக்கணும். ஒரு தரமே முகம் சுளிக்க மாட்டோம். அவ்வளோத்துக்கு நல்ல அழகா அன்பாய் கதைப்பினம். சாப்பாடும் அப்படித்தான், சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சிங்களா அப்படி நீங்கள் எந்த வித பயமும் இல்லாமல் மேலும் மேலும் கலட்டி, நான் திரும்ப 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 சொல்கிறேன் என்னென்றால், கலட்டி மாட்டுற பல் செட்டு தயவு செய்து போடாதேங்கோ. போட்டால் எங்களோட வாழ்க்கை போயிடும். செலவுகளை பார்க்காதேங்க. எங்களுக்கு சாப்பாடு முக்கியம், சாப்பாடு தான் முக்கியம். அந்த சாப்பாடை வடிவாக சாப்பிட்றதுக்கு இவைகள்கிட்ட வந்தால் தான் நீங்கள் அந்த பல்லை சரி பண்ணலாம். எந்த இதுவும் இல்லாமல் நீங்கள் உண்மையாக வாங்கோ. இது திரும்ப திரும்ப நான் இதைத்தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து ஒரு பயமில்லை, 100க்கு மேலே தான் நான் இதுக்கு சொல்லணும், 100 விதத்துக்கு மேலே.
ஓகே.
அப்படி எல்லாரும் இங்கே வாங்கோ, வந்து இதை செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, யாரும் செய்யலாம்.
கைட்டு மாற்ற பல் செட்டு நம்ம நீண்ட காலமாக போடும்போது நம்ம தாடை எலும்பு ரொம்பவே குறைஞ்சிடும். இப்போ இந்த காலத்தில் நீங்கள் இன்னும் அந்த கைட்டு மாற்ற பல் செட்டு நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இம்ப்ளான்ட்ஸ் முறையில் ஃபிக்ஸடாக பல்லு நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.